இறை இயேசுவில் பிரியமானவர்களை, பெர்க்மான்ஸ் அருளப்பருடைய அன்பு பிள்ளைகளை, நம்முடைய பாதுகாவலருடைய பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இல்லத்தையும் நம்முடைய ஊரையும் தயார்படுத்தக்கூடிய இந்த நவநாளில் ஆண்டவருடைய இறை வார்த்தையை சிந்திப்பதற்கு நாம் கூடி வந்திருக்கிறோம். மனிதன் இந்த உலகத்தில் கடவுளால் படைக்கப்பட்டான். படைக்கப்பட்ட மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, இறப்புக்கு பின் நிலை வாழ்வை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். திரு அவை என்பது பயணம் செய்யக்கூடிய திரு அவையாக இருந்து கொண்டிருக்கிறது. மனித வாழ்க்கையும் இந்த உலகத்தில் ஒரு பயணமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தில் எல்லோரும் பிறந்திருக்கிறோம், இந்த பயணத்தில் எல்லோரும் பயணிக்கிறோம். என்றோ ஒரு நாள் இந்த பயணம் முடிவடையும். பயணம் முடிவடைந்த பிறகு நிலை வாழ்வை நோக்கி, விண்ணகத்தை நோக்கி, நம்முடைய தாய் வீட்டை நோக்கி பயணம் செய்ய இருக்கிறோம். எனவே படைப்பினுடைய தொடக்கத்திலிருந்து மனிதன் விண்ணகம் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த நேரம் வரை இந்த மண்ணுலக வாழ்வு என்பது ஒரு பயணமான வாழ்க்கை. நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் உங்களுடைய திருவிழா நாட்களில் இந்த பயணத்தை குறித்து, மனித வாழ்க்கையில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை பயணத்தில் அவன் எப்படிப்பட்ட பயணங்களை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி திருவிழாவினுடைய முதல் நாளிலிருந்து திருவிழாவினுடைய இறுதி நாள் வரை பல்வேறு விவிலிய கதாபாத்திரங்களோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை சிந்திப்பதற்கு மிக அருமையான தலைப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய பங்கு தந்தை அவர்களுக்கு நம்முடைய கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். திருவிழா அழைப்புதலை பார்த்த உடனே தலைப்பை நான் சிந்திக்கிற பொழுது மனித வாழ்க்கையோடு விவிலியத்தினுடைய கதை மாந்தர்கள் எப்படி பொருந்தி போகிறார்கள். மனித வாழ்க்கை என்பது, குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வாழ்க்கை பாடத்தை விவிலியத்திலிருந்து, விவிலிய கதாபாத்திரத்திலிருந்து, ஆண்டுடைய மீட்பு செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய திருவிழா அழைப்புதலில் தந்தை அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தலைப்பு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, தந்தை அவர்கள் உங்களுடைய பங்கிற்கு பங்கு தந்தையாக பொறுப்பெடுத்த அந்த நாளில் நான் தான் மறையுரை ஆற்றினேன். அந்த நாளில் நான் வந்து பார்த்த இந்த இடம், இன்று இந்த இடம் இருக்கக்கூடிய அமைப்பு மிகவும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. தந்தை அவர்கள் ஒரு இளம் குருவாக, முதல் பங்கு தந்தையாக பங்கு அனுபவத்திற்காக வந்திருக்கிறார்.
எனவேதான் நான் அன்று சொன்னேன், தந்தை நாங்கள் உங்களிடம் கற்றுக்கொள்கிறோம், எங்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். எனவே எல்லோருமே இந்த வாழ்க்கை பயணத்தில் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் இந்த கடந்த நாட்களில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை நமது பங்கில், நமது ஊரில் செய்திருக்கிறார்கள். எனவே தந்தை அவர்களுக்கு நம்முடைய கரங்களை தட்டி வாழ்த்துக்களை, நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். அதே போல தந்தையோடு இணைந்து உழைக்கக்கூடிய ஊர் பொறுப்பாளர்கள், நீங்க இல்லை என்று சொன்னால் தந்தையர்கள் உழைக்க முடியாது. எனவே தந்தை அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஊர் பொறுப்பாளர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய மக்கள், பக்த சபைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், அருள் சகோதரிகள் என்று சொல்லி எல்லா நிலையிலும் பங்கு தந்தையோடு இணைந்து செல்கிற பொழுது அந்த பங்கு வளருகிறது, ஊர் வளருகிறது, கல்வியிலும் ஆன்மீகத்திலும் சமுதாயத்திலும் வளர்வோம் என்பது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் அன்போடு மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தையின்படி நாம் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தந்தை அவர்கள் அழைப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். முதன்மை தூதர் கபிரியேல் தூதுரை பயணம், உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி செக்கரியாவுக்கு கபிரியேல் தூதர் கடவுள் அனுப்பிய செய்தியை சொல்வதற்கு வருகிறார். அப்படி சொல்ல வருகிற பொழுது நம்முடைய செக்கரியாவுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கு சொன்ன வார்த்தை, உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். உமக்கு சொல்வதற்கு தூது அனுப்பப்பட்டவன் தான் இந்த கபிரியேல் தூதர். நான் கடவுள் அல்ல, கடவுள் கொடுத்த செய்தியை நான் உனக்கு சொல்ல கடவுளால் அனுப்பப்பட்ட, கடவுளால் தூது சொல்லப்பட்ட ஒரு கருவி, ஒரு வான தூதர் நான் கபிரியேல். தன்னை கடவுளாக சொல்லவில்லை, தான் தான் இந்த இறை வார்த்தை சொல்ல வேண்டிய நபர் என்று சொல்லவில்லை. மாறாக கடவுள் சொன்னதை, இறைவன் சொன்னதை, அந்த தூதுரையை உமக்கு சொல்ல அனுப்பப்பட்டவன் நான். நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். விவிலியத்தினுடைய தொடக்கத்தில் பார்க்கிறோம், கடவுள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தார். படைத்த கடவுள் எல்லாவற்றையும் ஒரு வார்த்தை சொல்லி படைத்தார். எல்லாவற்றையும் படைத்து நல்லவையாக கண்டார். படைத்தவை ஆள வேண்டும், படைத்தவற்றை பாதுகாக்க வேண்டும், படைத்தவற்றுக்கு பேர் வைக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் சிந்தித்த பொழுது தன்னுடைய உருவிலும் தன்னுடைய சாயலிலும் மனிதனை உண்டாக்குவோம் என்று சொல்லி மனிதனை அங்கு படைப்பினுடைய உச்சமாக படைக்கிறார். அப்படி என்று சொன்னால் மனிதன் என்று சொல்லக்கூடிய நீங்களும் நானும் கடவுள் தன்னுடைய உருவில் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது.
வனவிலங்குகள் அல்ல, காட்டு செடிகள் அல்ல, வான் கோழிகள் அல்ல, அல்லது வனவிலங்குகள் அல்ல, பறவைகள் அல்ல, மாறாக மனிதன் மட்டும்தான் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டான். இந்த உலகத்துக்கு ஆண்டவருடைய தூதர்களாக, ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. முதல் முதலில் தூது என்பது நீங்களும் நானும் தான். கடவுள் உங்கள் வழியாக, என் வழியாக தன்னுடைய உருவையும் சாயலையும் தூதாக அனுப்பியிருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படி என்று சொன்னால் நாம் கடவுளுடைய தூதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? கடவுளுடைய தூதர்களாக இறை வார்த்தையை, நற்செய்தியை அறிவித்துக் கொண்டு இருக்கிறோமா என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கடவுள் தன்னுடைய படைப்பினுடைய உச்சமாக மனிதனை படைத்தார். மனிதனது படைப்பினுடைய மேன்மையை இன்று மறைந்து விட்டான். தூது சொல்ல வேண்டிய மனிதன் இன்று தேவையில்லாத காரியங்களை சொல்லி குழப்பங்களை உண்டாக்குகிறான். செக்கரியாவுக்கு ஒரே குழப்பம். தன்னுடைய முதிர்ந்த வயதில் எப்படி யோவானை பெற்றெடுக்க முடியும்? எனக்கு வயதாயிற்று, என் மனைவிக்கு வயதாயிற்று என்று சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்போதுதான் கபிரியேல் தூதர் சொல்லுகிறார், இது என்னுடைய வார்த்தை அல்ல, கடவுள் என்னை அனுப்பினார். நீ குழப்பமாய் இருக்கிறாய், நீ கஷ்டமாய் இருக்கிறாய், வாரிசு இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். கடவுள் உன்னுடைய குழப்பத்தை, கஷ்டத்தை, கவலையை, மன கவலையை, மன அழுத்தத்தை போக்குவதற்கு என்னை தூதராக அனுப்பியிருக்கிறார். நம்முடைய சமுதாய வாழ்க்கையில், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் கபிரியேல் தூதரை போல நல்ல தூதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை, அதை கேள்விப்பட்டோம், அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை மூணாவது வீட்டில் போய் அவன் வீட்டில் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி தூது சொல்லிடுவோம். இது நல்ல தூதா கெட்ட தூதா? நம்முடைய வாழ்க்கை இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மேல தெருவில் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, கீழே தெருவில் அதை சொல்லக்கூடிய தூது என்பது வித்தியாசமா மாறிடும். ஒருத்தங்க நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, அவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இன்னொரு குடும்பத்துல போய் அவனை பத்தி இல்லாதவற்றையெல்லாம் தூது சொல்லிடுவோம். எனவேதான் முன்னுரையில் வாசிக்க கேட்டோம், தூது என்பது இன்று மறைந்து புரணியாக மாறிவிட்டது. அடுத்தவனுடைய பெயரை கெடுப்பது, குடும்பத்தை கெடுப்பது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுப்பது, பெயர்களை கெடுப்பது, வியாபாரத்தை கெடுப்பது, தொழிலை கெடுப்பது, அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை முறை, ஒழுக்க நடைகள் எல்லாவற்றையும் கெடுப்பது என்று தூதாக மாறிவிட்டது.
ஆனால் கபிரியேல் தூதர் கடவுளுடைய வார்த்தை அனுப்பினார். கடவுளுடைய பிரதிநிதியாக கடவுளுடைய வார்த்தையை அங்கு செக்கரியாவுக்கு அறிவிக்கிறார். அதே கபிரியேல் தூதர் தான் அன்னை மரியாளுக்கும் இயேசுனுடைய பிறப்பை முன்னறிவித்தார். நம்முடைய வாழ்த்து, நம்முடைய இறை வார்த்தை, நம்முடைய சொல் கடவுளுடைய வார்த்தையாக இருக்கிறதா? இல்லை என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை, ஒரு நபரை அழிக்கக்கூடிய தூதாக இருக்கிறதா? நம்முடைய விவிலியத்தினுடைய அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது அங்கே ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கு பொன் பார்ப்பதற்காக தன்னுடைய வேலைக்காரனை அனுப்புவார். கடவுள் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்துள்ளார். அவருடைய இருக்கக்கூடிய அந்த நாட்டிலிருந்து கடவுள் காமிக்கக்கூடிய அந்த நாட்டிற்கு ஆபிரகாமை கடவுள் அனுப்பி விடுவார். ஆபிரகாம் போய் விடுவார். அங்கு ஒரு மகனை பெற்றெடுக்கிறார் ஈசாக்குக்கு. ஈசாக்குக்கு பெண் பார்க்க தன்னுடைய வேலைக்காரனை தான் பிறந்த நாட்டிற்கு தன்னுடைய இனத்தானிடம் சென்று என் மகனுக்கு நீ ஒரு பெண் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கு தூது அனுப்புகிறார். அப்படி அந்த வேலைக்காரர், தூது அனுப்பப்படக்கூடிய அந்த வேலைக்காரர் ஆபிரகாம் பிறந்த இனத்தினுடைய மக்களுக்கு வருகிறார். அங்கு வந்து பெத்வேலின் மகளாகிய ரெபெக்காவை சந்திக்கிறார். ரெபெக்காவுக்கு சகோதரன் ஒருவன் இருக்கிறார், லாபான். இவர் இருவரையும் சந்தித்து கடவுள் சொன்னதை, கடவுள் ஆபிரகாம் வழியாக தன் மகனுக்கு சொன்னதை அங்கு வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது இறை வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. அவர்கள் இருவரும் சொல்லுகிறார்கள், லாபானும் பெத்துவேலும் மறுமொழியாக, இச்செயல் கடவுளால் நிகழ்ந்து உள்ளது, நாங்கள் உம்மிடம் இதற்கு சாதகமாகவோ பாதகமாக ஒன்று சொல்லக்கூடாது. ஆபிரகாம் தூது அனுப்புகிறார். யாரை? தன்னுடைய வேலைக்காரனை. யாருக்காக? தன் மகனுக்காக பெண் பார்க்க அனுப்புகிறார். அந்த வேலைக்காரனும் தன் தலைவர் கொடுத்த அந்த தூதுரை பணியை மிக சிறப்பாக செய்கிறார். தன்னுடைய தலைவருடைய மகனுக்கு பெண் பார்க்கிறார். ரெபேக்காவை பார்க்கிறார். ரெபேக்காவை பார்த்து ஆபிரகாமுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுகிறார். ரெபேக்காவினுடைய தந்தை அங்கு பெத்துவேலும் மிக தெளிவாக சொல்லுகிறார், நாங்கள் இதற்கு பாதகமாகவோ சாதகமாக ஒன்றும் சொல்ல முடியாது, இது கடவுளால் நிகழ்ந்து உள்ளது. ஒரு வேலைக்காரனை ஆபிரகாம் நம்பி அனுப்புகிறார் தன்னுடைய குடும்பத்தினுடைய மருமகளை தேர்ந்தெடுக்க. தன் மகனை கூட அனுப்பவில்லை, தன்னுடைய உறவுக்காரர்களை அனுப்பவில்லை, தன்னோடு இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரனை தூதுரைக்கக்கூடிய தூதராக அனுப்புகிறார். அவனும் தன்னுடைய தலைவருக்கு உண்மை உள்ளவனாக இருக்கிறான். இப்ப நம்மளா எடுத்துக்கிடுவோம், அவன் நல்லா இருக்கவா, அவன் குடும்பத்துல ஒரு பிள்ளை போய் வாழ்ந்துறவா, அவனுக்கு போய் பொண்ணு பார்க்கவா, குடும்பத்தை அந்த போய் சரி கிடையாது, இந்த பிள்ளை சரி கிடையாது, அவன் குடும்பம் சரி கிடையாது, இவன் குடும்பம் சரி கிடையாதுன்னு சொல்லி திருமண காரியங்களை இன்று எத்தனை குடும்பங்களில் சீரழித்து விடுகிறார்கள்.
ஆனால் ஒரு வேலைக்காரன் தன்னுடைய தலைவன் நன்றாக இருக்க வேண்டும், தன்னுடைய தலைவனுடைய மகனுக்கு நல்ல பெண் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தூதுரைக்கக்கூடிய பணியை அங்கு வேலைக்காரன் செய்கிறான். அதே போல புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கலாம், நம்முடைய பவுலடியார் ஒரு நபருக்காக பரிந்து பேசுகிறார். அந்த நபருக்காக மன வருந்தக்கூடிய ஒரு கடிதத்தை எழுதுகிறார் பிலமோனுக்கு. ஒனாசிஸ் என்பவர் அங்கு பிலமோனுடைய அடிமையாக இருக்கிறார். ஒருமுறை அவரை ஏமாற்றிவிட்டு இவர் ஓடி வந்து விடுகிறார். மீண்டும் அவரை அவரிடம் அனுப்புவதற்காக பவுலடியார் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த எழுத்து, அந்த கடிதம், அந்த வார்த்தை தூதுரைக்கக்கூடியதாக இருந்தது. மன்னிப்பினுடைய தூதுரையாக பவுலடியார் அதை அனுப்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. நம்முடைய வார்த்தை, நம்முடைய சொல், நம்முடைய செயல் தூதுரைக்கக்கூடிய காரியமாக இருக்கிறதா? அப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும், ஒரு நபரை வாழ வைக்க வேண்டும். நம்முடைய வார்த்தை, நம்முடைய தூது ஒரு குடும்பத்தை அழிக்கிறதா, ஒரு நபரை அழிக்கிறது என்று சொன்னால் அது கடவுளுடைய செயல் அல்ல, அது மனிதனுடைய செயல், சாத்தானுடைய செயல். நம்முடைய வாழ்க்கையில் கபிரியேல் தூதரை போல ஆண்டுடைய செய்தியை கொண்டு செல்வோம், ஆண்டுடைய இறை வார்த்தையை எடுத்துச் செல்வோம், ஆண்டுடைய பிரதிநிதியாக செல்வோம், ஒரு குடும்பத்தை வாழ வைப்போம், ஒரு நபரை வாழ வைப்போம், தூதர்களாக வாழ்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.